இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
தமிழ்நாட்டில் இப்போதான் ஒரு குரல் கேட்டிருக்கு, அவர்களே இவர்களேன்னு சொல்லணுமா அப்படின்னு சொல்லி. அவரும் பேரை சொல்லலை, அவரு பேரும் மற்றவர்களும் சொல்லலை. ஆகவே பெயர் சொல்லாமல் ஒரு அரசியலும் இப்போ வந்துகிட்டு இருக்கு. அந்த கவனத்துக்கோடு மேடையில் நாம் இவ்வாறு சொல்லுவது என்பது நான் அவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய மதிப்பை, உயர்ந்த மரியாதையை வெளிப்படுத்துவதுதான். எவ்வளவோ நிகழ்வுகள், வேலைகள், பணிகளுக்கு மத்தியிலும் 1.5 லட்சம் பேர் வர வேண்டிய அவசியமில்லை. அதிகாலை 6 மணிக்கிலிருந்து இந்த கூட்டம் மிக முக்கியமானது என்று இங்கு வருகை தந்து இந்த அரங்கு முழுவதும் அமர்ந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர்கள், உங்களுக்கு அது ஒரு பெரிய, உங்களுக்கு மரியாதை செய்வது என்பது மிக முக்கியமானது. அது தமிழ்நாட்டினுடைய மிகச்சிறந்த பண்பாடு என்ற முறையில்தான் இந்த துவக்க உரையில் வணக்க உரையை நாம் செலுத்துகிறோம். இதுக்கு யாராவது பதில் சொன்னாங்கன்னா எனக்கு என் போன்றவர்களுக்கு யாரும் பதில் சொல்ல மாட்டாங்க, விட்டுட்டு போயிடுவாங்கன்னு வைங்க. ஆகவே இந்த ஜனநாயகத்தை பற்றி ஒரு குடும்பம் ஜனநாயகபூர்வமாக இயங்கினால் எப்படி இருக்கும் என்பதற்கு டாக்டர் விஜயலட்சுமி அவர்களும் மாசிலாமணி அவர்களுமே மிகச்சிறந்த முன்னுதாரணம். அது என்ன, நாட்டில் மட்டும்தான் ஜனநாயகம் இருக்க வேண்டுமா? குடும்பத்திற்குள் ஜனநாயகம் இருந்தால்தான் தன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்ணை மதிக்கக்கூடிய, சக மனுஷியாக பார்க்கக்கூடிய, அவருடைய கருத்துக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய அந்த ஜனநாயக பண்பு குடும்பத்திலிருந்து வளர்க்கப்பட வேண்டும். ஆகவே அந்த குடும்பம், இந்த குடும்பம் ஒரு ஜனநாயகபூர்வமான குடும்பமாக இருப்பதனால்தான் இந்த ஜனநாயகத்தின் மீதான விருதை அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். ஆகவே இந்த குடும்பத்திற்கு நாம் அனைவரும் என்னுடைய சார்பாக பலத்த கரவொலி எழுப்பி நாம அவங்க குடும்பத்தின் பெயர் தென்றலாக இருந்தாலும் ஒரு குடும்பம் எதற்காக இந்த விருது வழங்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். நிச்சயமா அவங்க அரசியலுக்குள்ள வரப்போறதே இல்லை. ஆகவே அந்த அதாவது அதனுடைய அவர்களுடைய அழைப்புதல்ல கடைசி பக்கத்துல போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்கன்னா, தனது சமுதாய கடனாக தனது சமுதாய நன்றியை கடனாக செய்வதற்காக இந்த சமூக பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறவர்களை ஊக்கப்படுத்துவதற்காக இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம் என்று அவர்கள் மிக தெளிவாக நோக்க உரையில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகவே இதுதான் மிக முக்கியமான அரசியல் என்று நான் பார்க்கிறேன். அரசியல் என்பது ஒரு கட்சி சார்ந்ததல்ல, கொடி சார்ந்ததல்ல, ஒரு தலைவர் சார்ந்ததல்ல. இந்த சமூகம் எப்படி இயங்க வேண்டும் என்று சிந்திப்பதுதான் உண்மையான அரசியல் என்று நான் பார்க்கிறேன். இதுதான் மிக முக்கியமான அரசியல். ஆகவே அப்புறமா விழா முடிந்த பிற்பாடு எந்த தேர்தல் நிற்க போறாங்கன்னு அவங்கள கேட்காதீங்க நீங்க, அது தேர்தல் அரசியல். ஆகவே அவர்கள் எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் இந்த சமூகத்தில் செயல்படக்கூடியவர்களை ஊக்கப்படுத்துவதற்காக உண்மையிலேயே இந்த 4 நம்முடைய அந்த துறை சார்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்கள் இருக்காங்களே, அந்த பெயர்களை பார்த்து பார்த்து நிறைய ஃபோன் வந்தது. அவங்க என்ன ஃபோன் கேட்டாங்கன்னா, கடைசியாக முடிக்கும்போது உங்களை எப்படி இதில் சேர்த்துனாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டாங்க. அவ்வளவு சிறந்த நம்முடைய சகோதரர் திரு IAS Sagayam அவர்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய பத்திரிகை துறையினுடைய மிகப்பெரிய அளவுக்கு இருக்கக்கூடிய திரு என் ராம் அவர்கள், நீதியரசர் சந்துரு அவர்கள், நம்முடைய இந்திரன் அவர்கள், இவர்களெல்லாம் பார்க்கிற பொழுது ஒரு சகோதரி எனக்கு மிக தெளிவாக சொன்னாங்க, இதில் யாருமே சாதனையாளர்கள்னு போடலையே, அப்புறம் எதுக்கு உங்களுக்கு விருதுன்னு கேட்டாங்க. அதுதான் இந்த விருதினுடைய சிறப்பு என்று நான் பார்க்கிறேன். இந்த சாதனை அந்த சாதனை, இது ஒரு கூட்டு சமூக அமைப்பு. ஆகவே இந்த சமூக அமைப்பில் மீனவ பெண்களுக்காக ரவிசீசன் உதவி வாங்கி கொடுத்தது என்னுடைய சாதனை அல்ல. அவர் கேட்டதுனால நான் சொன்னேன், நானும் தானங்க சட்டமன்றத்தில் குரல் கொடுத்தேன்னு. ஆனா அதுவுள்ள சாதனை. இந்த கூட்டு சமூக அமைப்புக்குள் இன்றைக்கு எதற்கெல்லாம் அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறதோ அதை எதிர்த்து நீங்கள் காவலர்களாக நிற்க வேண்டும் என்ற நம்பிக்கையோடு ஜனநாயகத்தினுடைய காவலர்கள் என்று அவர்களை நிறுத்தியிருக்கிறீங்க பாருங்க, அது ரொம்ப அற்புதமானது. இவர்கள் நம்முடைய தோழர் நீதியரசர் அவர்கள் கூட சொன்னாங்க, நாங்கள் 3 பேர் தோழர்கள்னு. நான் நினைக்கிறேன் இங்க இருக்கிற எல்லாருமே தோழர்கள் தான் நான் நினைக்கிறேன்.
ஏனென்று சொன்னால் இடதுசாரி சிந்தனை உள்ளவர்கள் மட்டுமே இடதுசாரியாளர்கள் அல்ல. அமைப்புக்குள் இருப்பார்கள், அமைப்புக்கு வெளியிலும் இருப்பார்கள். நீங்க வந்து அதாவது விஞ்ஞானிகள் அரசியல்வாதியா வர முடியும், ஆனா ஒரு அரசியல்வாதி கூட விண்வெளி ஆராய்ச்சிக்கு போகவே முடியாது, சாத்தியமே இல்லை, யாருமே போக முடியாது. என்னப்பா? அப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த அரசியல் என்பது ஒரு சமூகம் சார்ந்து விஞ்ஞானம் வந்து பொருட்களால், தொழில்நுட்பத்தால், அறிவின் மேன்மையால் ஒவ்வொன்றையும் விண்வெளியில் சாதனை நிகழ்த்துவதற்குரிய அத்தனை திறமையும் ஆற்றலும் கல்வியும் சிந்தனையும் நம்முடைய தலைமை தாங்கக்கூடிய நம்முடைய அறிவியல் மேதை அவர்களுக்கு இருக்கிறது. அது சாத்தியம். ஆனா இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் இருக்காங்களே, இவர்களுக்குள் ஒரு சிந்தனையை கொண்டு வந்து நிறுத்துவது என்பது விஞ்ஞானத்திற்கு ஒப்பானதுதான். அது அவ்வளவு ஈஸியே அல்ல, அவ்வளவு ஈஸியே அல்ல. அப்போ ஒரு இருளாக இருந்த சமுதாயத்தில் மின்சாரத்தை கொண்டு வந்து மாற்றத்தை கொடுக்க முடியும். ஆனால் சிந்தனையில் இருளடைந்து இருக்கக்கூடிய பழமை சிந்தனைக்குள் வெளிச்சத்தை கொடுப்பது என்று சொன்னால் அதற்கு சமூக அறிவியல் தான் தேவைப்படுகிறது. ஆகவேதான் அறிவியலாளர்கள், அறிவியல் துறையில் இருக்கக்கூடியவர்கள், உண்மையிலே எனக்கு ரொம்ப மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இது போன்ற தலைமை, அதாவது நம்முடைய விஞ்ஞானிகள் தலைமையில் விருது வாங்குவதே ஒரு பெரிய வெற்றியாக, பெரிய வாழ்நாள் சாதனையாக நான் பார்க்கிறேன். எனக்கெல்லாம் நான் ஒரு கிராமத்திலிருந்து வந்திருக்கேன், மற்றவர்கள் அவர் பெரிய ஜாம்பவான்கள் பல துறைகளில் சாதனை பண்ணியிருக்கார்கள். ஒரு கிராமத்திலிருந்து வந்த எனக்கு ஒரு விஞ்ஞானியை பார்ப்பதே இன்னும் நான் விமானத்தையே ஒரு விமானம் அந்த பக்கம் போகுதுன்னு எட்டி தான் பார்க்க வேண்டியது. அதில் என்ன தொழில்நுட்பமெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் அப்படிப்பட்ட விஞ்ஞானி பக்கத்திலிருந்து விண்வெளி ஆராய்ச்சியில் உலகமே போற்றக்கூடிய ஒரு விஞ்ஞானியினுடைய தலைமையில் ஒரு விழா நடக்கிறது, விருது வழங்கப்படுகிறது, சமுதாயம் பேசப்படுகிறது, ஜனநாயகத்தை பற்றி பேசப்படுகிறது என்று சொன்னால் இது ஒரு சமூக அறிவியல். அதுதான் நம்முடைய பேராசிரியர் டாக்டர் அவர் மாசிலாமணி அவர்களுக்கும் இருக்கிறது, டாக்டர் விஜயலட்சுமி அவர்களுக்கு இருக்கிறது, அதே போன்றுதான் நம்முடைய விஞ்ஞானி அவர்களுக்கும் இருக்கிறது. ஆகவே நாம் எல்லோரும் இந்த சமூக ஒரு அறிவியல் பூர்வமான, ஒரு விஞ்ஞான பூர்வமான, ஒரு முற்போக்கான பல்வேறு சீர்திருத்தங்களை உள்ளடக்கிய பல மாற்றங்களை தேடி போக வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த இடத்திலேதான் ஜனநாயகம் புதுப்பிக்கப்பட வேண்டும், புதுமையாக்கப்பட வேண்டும், பெண்ணுரிமை ஜனநாயகம் மதிக்கப்பட வேண்டும், நாடாளுமன்ற சட்டமன்ற ஜனநாயகம் இன்னமும் உயர்த்தப்பட வேண்டும் என்ற அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் கூறிய இந்த 140 கோடி மக்களில் மதம் இருக்கலாம், சாதி இருக்கலாம், ஆனால் அனைவருக்கும் சமத்துவம் இருக்க வேண்டும், அதற்குள் ஜனநாயகம் இருக்க வேண்டும் என்று உருவாக்கப்பட்ட அந்த ஜனநாயகத்தை நாம் அனைவரும் பாதுகாக்க வேண்டிய கடமை இருக்கிறது. அந்த கடமையிலிருந்தான் இன்று நாம் ஒன்றுபட்டிருக்கிறோம். ஆகவே இந்த விருது எங்களுக்கான விருது மட்டுமல்ல, இது தொழிலாளர் வர்க்கத்திற்கான, நம்முடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமான விருது என்ற முறையிலே எனது நெஞ்சார்ந்த நன்றியை மீண்டும் ஒரு முறை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.